மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறையை அடுத்துள்ளது அடியாமங்கலம் கிராமம். இங்கு பழமையான செல்வ விநாயகர் ஆலயம் அமைந்துள்ளது. ஆலயத்திற்கு 25 ஆண்டுகளுக்கு பிறகு திருக்குட நன்னீராட்டு பெருவிழா எனப்படும் கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இதனை முன்னிட்டு யாகசாலை அமைக்கப்பட்டு புனித நீர் கடங்களை வைத்து தமிழில் திருநெறி திருவாசகம் தேவாரம் பாடி யாகம் செய்யப்பட்டது. பின்னர் வான வேடிக்கை நடைபெற மேளதாளம் முழங்க புனித நீர் கடங்களை சிவாச்சாரியார்களும் ஓதுவார்களும் தலையில் சுமந்து ஓதுவார்கள் தேவாரம் திருவாசகம் தமிழில் பாட கோவில் விமானத்திற்கு கொண்டு சென்றனர். பின்னர் தமிழில் மந்திரங்கள் ஓதி விநாயகர் அகவல் கூறி திருக்குட நன்னீராட்டு பெருவிழா நடைபெற்றது. இந்த தமிழில் நடைபெறும் கும்பாபிஷேகத்தை ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை கூரை நாடு ரேவதி நகரில் வலம்புரி விநாயகர் கோவில் அமைந்துள்ளது. இக்கோவிலில் கும்பாபிஷேகம் நடத்த திட்டமிடப்பட்டு திருப்பணிகள் தொடங்கி நடைபெற்று அண்மையில் நிறைவுற்றது. இதனையடுத்து நேற்று முன்தினம் முதல் கால யாகசாலை பூஜை நடைபெற்றது. தொடர்ந்து கும்பாபிஷேக தினமான நேற்று காலை இரண்டாம் கால யாகசாலை பூஜை தொடங்கி பூர்ணாகதி மற்றும் மகா தீபாராதனை காட்டப்பட்டது. தொடர்ந்து பூஜிக்கப்பட்ட புனித நீர் அடங்கிய கடங்களை சிவாச்சாரியார்கள் தலையில் சுமந்து விமான கும்பத்தை அடைந்து கோபுர கலசத்தில் புனித நீர் வார்த்து மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. தொடர்ந்து மூலவருக்கு மகா அபிஷேகம் செய்து தீபாராதனை காட்டப்பட்டது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு வழிபாடு நடத்தினர்.
இன்னிசை வீணையர் யாழினர் ஒருபால், இருத்தோடு தோத்திரம் இயம்பினர் ஒருபால், பின்னிய பிணைமலர் கையில்.
மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறையில் புகழ்பெற்றதும் பழமை வாய்ந்ததுமான மாயூரநாதர் ஆலயம் அமைந்துள்ளது. அம்பாள் மயில் உருவில் இறைவனை பூஜித்ததாக வரலாறு. இங்கு ஆண்டு வைகாசி திருவிழா கடந்த 15ஆம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கியது. விழாவின் முக்கிய நிகழ்ச்சியான தெப்ப உற்சவம் நேற்று நடைபெற்றது. இதனை முன்னிட்டு சுவாமியும் அம்பாளும் சிறப்பு அலங்காரத்தில் அலங்கரிக்கப்பட்ட தெப்பத்திற்கு எழுந்தருளினர். அங்கு சோடச பூஜையும் மகா தீபாராதனையும் நடைபெற்றது. தொடர்ந்து மின்விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்ட தெப்பம் ஆலயம் பிரம்ம தீர்த்த குளத்தில் 3 சுற்றுகள் வலம் வந்தது. திருவாவடுதுறை ஆதீன மடாதிபதி ஸ்ரீலஸ்ரீ அம்பலவான தேசிக பரமாச்சாரிய சுவாமிகள் உள்ளிட்ட திரளான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். விழுப்புரம் மாவட்டம் ஆரோவில் அருகே உள்ள இடையஞ்சாவடி கிராமத்தில் நூற்றாண்டு பழமை வாய்ந்த ஸ்ரீ வர்ணமுத்து மாரியம்மன் ஆலயத்தில் தீமிதி திருவிழா கடந்த 21ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. எல்லைப் பகுதியில் உள்ள இளங்காளியம்மன் ஆலயத்திலிருந்து கிராமத்தில் உள்ள முக்கிய பகுதிகளில் எல்லை காப்பு கட்டப்பட்டு தொடர்ந்து 5 தினங்களாக அம்மனுக்கு சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டு சுவாமி வீதி உலா நடைபெற்றது. முக்கிய நாளான இன்று வர்ணமுத்து மாரியம்மனுக்கு மிளகாய் பொடி அபிஷேகம் நடைபெற்றது. இதில் இப்பகுதியைச் சேர்ந்த 3 நபர்கள் அம்மனாக தேர்வு செய்யப்பட்டு அவர்களுக்கு மஞ்சள் குங்குமம், சந்தனம், ஜவ்வாது, விபூதி, பஞ்சாமிர்தம் மற்றும் பால், தேன், தயிர், நெய், மா, பலா, வாழை, ஆப்பிள், சாத்துக்குடி, அன்னாசி, திராட்சை, பேரிச்சம், கொய்யா, இளநீர், வெற்றிலை, வெட்டிவேர் உள்ளிட்ட பழ வகைகள் மற்றும் பன்னீர், வெட்டிவேர் உள்ளிட்ட தொகுப்பை கொண்டு 108 அபிஷேகங்கள் நடைபெற்றது. இறுதியாக சிறப்பு அபிஷேகமான மிளகாய் பொடி அபிஷேகம் நடைபெற்றது. இதில் அம்மனாக தேர்வு செய்யப்பட்ட ஆண் பக்தர்கள் மிளகாய் பொடி கரைசலை வாங்கி அமிர்தம் போல குடிப்பதைக் கண்ட பக்தர்கள் ஓம் சக்தி பராசக்தி கோவிந்தா கோவிந்தா என விண்ணை முட்டும் கோஷங்கள் எழுப்பி சுவாமி தரிசனம் செய்தனர். இந்த நிகழ்வில் கலந்து கொண்டால் குழந்தை இல்லாத தம்பதிகளுக்கு குழந்தை பாக்கியம், திருமண தடை, கடன் தொல்லை, பிரச்சினைகள் தீரும் என்பது கிராம மக்களின் நம்பிக்கை. இந்த மிளகாய் கரைசல் அபிஷேகத்தில் சுற்றுவட்டார பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள் மற்றும் வெளிநாட்டினர் பலர் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். இந்த நிகழ்வானது இடையஞ்சாவடி ஸ்ரீ வர்ணமுத்து மாரியம்மன் ஆலயத்தில் 1935ஆம் ஆண்டிலிருந்து தொடர்ந்து 89 வருடங்களாக இந்த கிராம மக்களால் நடைபெற்று வருவது குறிப்பிடத்தக்கது. கரூர் மாவட்டத்தில் மிகவும் பிரசித்தி பெற்ற ஆலயங்களில் ஒன்றான அருள்மிகு ஸ்ரீ மாரியம்மன் ஆலயத்தில் வைகாசி மாத திருவிழாவை முன்னிட்டு கடந்த 12ஆம் தேதி கம்பம் நடும் விழாவுடன் திருவிழா தொடங்கி நாள்தோறும் திருவீதி உலா உள்ளிட்ட பல்வேறு சிறப்பு நிகழ்ச்சிகள் நடைபெற்று வரும் நிலையில் இன்று முக்கிய நிகழ்வாக கருதப்படும் பக்தர்கள் அக்னிச்சட்டி எடுக்கும் நிகழ்வு நடைபெற்றது. அதிகாலை முதல் அமராவதி ஆற்றில் ஏராளமான பக்தர்கள் நீராடி பிறகு மஞ்சள் உடையணிந்து தங்களது நேர்த்திக்கடனான அக்னிச்சட்டி, பால்குடம், கரும்பு தொட்டில் உள்ளிட்ட வேண்டுதலை நிறைவேற்றும் விதமாக அமராவதி ஆற்றிலிருந்து சுமார் 1 கிலோமீட்டர் தூரம் உள்ள மாரியம்மன் ஆலயத்திற்கு முக்கிய வீதிகள் வழியாக நடந்து சென்று தங்களது நேர்த்திக்கடனை செலுத்தினர். ஆண்டுதோறும் வைகாசி மாதம் நடைபெறும் முதல் நாள் அக்னிச்சட்டி எடுக்கும் நிகழ்ச்சியில் கரூர் மாவட்டம் மட்டுமல்லாது அருகாமையில் உள்ள பல்வேறு மாவட்டங்களிலிருந்தும் ஏராளமான பக்தர்கள் நேர்த்திக்கடனை செய்து வருகின்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது. மாரியம்மன் வைகாசி திருவிழாவை முன்னிட்டு கரூர் நகர போலீசார் பாதுகாப்பு பணியிலும் நகராட்சி ஊழியர்கள், துப்புரவு பணியாளர்களும் ஈடுபட்டு வருகின்றனர். நிகழ்ச்சியின் ஏற்பாட்டை மாரியம்மன் ஆலய பரம்பரை அறங்காவலர் மற்றும் பணியாளர்கள் சார்பாக சிறப்பான முறையில் ஏற்பாடுகளை செய்துள்ளனர். காஞ்சிபுரம் வரதராஜ பெருமாள் கோவிலில் தேரோட்டம். பழமையும் வரலாற்று சிறப்புமிக்க காஞ்சிபுரம் வரதராஜ சுவாமி கோவில் வைகாசி திருவிழா நிகழ் மாதம் 20ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. 22ஆம் தேதி கருட வாகனத்தில் பெருமாள் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். இதன் தொடர்ச்சியாக விழாவின் முக்கிய நிகழ்ச்சிகளில் ஒன்றான திருத்தேர் விழா ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்றது. கொண்டை முடிச்சு அலங்காரத்தில் ஸ்ரீதேவி பூதேவியுடன் உற்சவர் வரதராஜ பெருமாள் அதிகாலையில் ஆலயத்திலிருந்து தேருக்கு எழுந்தருளினார்.
தேரில் அமர்ந்திருக்கும் பெருமாளை பக்தர்கள் ஏறிச் சென்று பார்க்க காவல்துறையினர் ஏற்பாடு செய்திருந்தனர். தேரினை சிறு மற்றும் குறு தொழில் துறை அமைச்சர் தாமோ அன்பரசன், சிறுபான்மையினர் நலத்துறை அமைச்சர் செஞ்சி மஸ்தான் ஆகியோர் வடம்பிடித்து இழுத்து துவக்கி வைத்தனர். தேரோட்ட விழாவில் காஞ்சிபுரம் MP கா செல்வம், மேயர் மகாலட்சுமி யுவராஜ், மாவட்ட வருவாய் அலுவலர் சே வெங்கடேஷ், அறநிலைத்துறை இணை ஆணையர் ரா வான்மதி, உதவி ஆணையர் லட்சுமிகாந்தன், மக்கள் நீதி மையத்தின் மாநில செயலாளர் SKP Gopinath ஆகியோர் உட்பட பலரும் கலந்து கொண்டனர். தேர் வரும் வழிநெடுகிலும் பக்தர்கள் கற்பூர ஆரத்தி எடுத்து வழிபட்டனர். இதேபோல மக்கள் தொண்டன் அரங்கநாதன் நினைவாக அரங்கநாதன் நகர் அன்பு தலைமையில் அன்ன அரங்கம் அருகில் அன்னதானம் வழங்கப்பட்டது. தேர் வரும் வழிநெடுகிலும் திரளான வணிக நிறுவனங்கள் நீர்மோர் வழங்கியதுடன் அன்னதானமும் வழங்கினார்கள். தேரோட்டத்தை முன்னிட்டு நகரமே விழாகோலம் பூண்டிருந்தது. சுமார் 2 லட்சத்துக்கு மேற்பட்ட பக்தர்கள் கலந்து கொண்ட தேர் திருவிழாவில் காஞ்சிபுரம் சரக DSP Ponni, SP K Shanmugam ஆகியோர் தலைமையில் 2000க்கும் மேற்பட்ட போலீசார் பலத்த பாதுகாப்பு ஏற்பாடுகளை செய்திருந்தனர். விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் தீர்த்தக்குளம் ஏரிக்கரையில் எழுந்தருளியிருக்கும் அருள்மிகு ஸ்ரீ புத்து மாரியம்மன் 26ஆம் ஆண்டு கூழ்வார்த்தல் திருவிழாவை முன்னிட்டு திருக்கல்யாண வைபவம் சிறப்பாக நடைபெற்றது. மேலும் திருக்கல்யாணத்தை முன்னிட்டு ஸ்ரீ திந்திரணீஸ்வரர் ஆலயத்திலிருந்து தாம்பூலம் மற்றும் மங்கள பொருட்கள் பக்தர்களால் ஊர்வலமாக ஆலயத்திற்கு எடுத்து வரப்பட்டன. மேலும் சிறப்பு அலங்காரத்தில் சிவபெருமான் மணமகனாகவும் ஸ்ரீ புத்து மாரியம்மன் பார்வதி தாயாக அலங்கரிக்கப்பட்டு பக்தர்களுக்கு காட்சியளித்தனர். தொடர்ந்து விநாயகர் பூஜை, கலச பூஜை, காப்பு கட்டும் வைபவம், பூணல் அணிவிக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றன. தொடர்ந்து உற்சவர் மற்றும் மூலவர் ஸ்ரீ புத்து மாரியம்மனுக்கு மங்களநான் அணிவிக்கும் வைபவம் நடைபெற்றது. தொடர்ந்து இரவு வீதி உலா மற்றும் ஆலய நிர்வாகிகள் செய்திருந்தனர். இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர்.
விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் அடுத்து தீவனூர் ஸ்ரீ சுயம்பு பொய்யாமொழி விநாயகர் கோவிலில் வைகாசி மாத சங்கடகர சதுர்த்தியை முன்னிட்டு 108 சங்காபிஷேகமும் யாகசாலை வேள்வியும் தொடர்ந்து பூஜிக்கப்பட்ட கலசங்கள் உட்பிரகாரம் வலம் வந்து அந்த கலச நீரால் மூலவருக்கு அபிஷேகம் செய்யப்பட்டது. தொடர்ந்து மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட உற்சவர் கோவில் உட்பிரகாரம் வலம் வரும் நிகழ்வு நடைபெற்றது. மேலும் ஊஞ்சலில் காட்சியளித்த ஸ்ரீ பொய்யாமொழி விநாயகருக்கு மகா தீபாராதனை, நட்சத்திர தீபம், சத்திரங்கள் கொண்டு சோடச உபசாரம், கும்ப தீபம், பஞ்சமுக தீபாராதனை மற்றும் கற்பூர அரத்தி காண்பிக்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை என் சகுந்தலா அம்மாள், பரம்பரை அறங்காவலர் என் மணிகண்டன், அறங்காவலரின் அதிகாரம் பெற்ற முகவர் செய்திருந்தனர். இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். திண்டிவனம் வட்டம் வைரம்புரம் கிராமத்தில் அருள்பாலிக்கும் திரௌபதி அம்மன் ஆலயத்தில் கொடியேற்றத்துடன் 9 நாள் திருவிழா நடைபெற்றது. மூலவர் உற்சவர் அம்மன்களுக்கு தினமும் சிறப்பு அபிஷேக ஆராதனையும் மாலை வேளையில் மகாபாரத சொற்பொழிவும் வண்ண மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட சுவாமிகள் வீதி உலாவும் அதனைத் தொடர்ந்து மகாபாரத தெருக்கூத்தும் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து அரவான் களபலியும் துரியோதனன் படுகளமும் நடைபெற்றதைத் தொடர்ந்து மாலை அக்னி வசந்த விழா எனப்படும் தீமிதி திருவிழாவில் கலந்து கொண்டு ஏராளமான பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்தனர். திருவாரூர் மாவட்டம் குடவாசல் அருகே விஷ்ணுபுரம் கிராமத்தில் பிரசித்தி பெற்ற ஸ்ரீ மகாமாரியம்மன் கோவில் உள்ளது. இந்த கோவிலில் அம்மனுக்கு பாலாபிஷேகம் செய்து வழிபட்டால் தீராத நோய்கள் விலகும் என்பது ஐதீகம். இவ்வாறு சிறப்புமிக்க இந்த கோவிலின் அருகே ஸ்ரீ மகாகாளியம்மன் கோவில் உள்ளது. இவ்வாலயத்தில் வைகாசி பெருந்திருவிழா ஆண்டுதோறும் இரு கோவில்களும் சேர்த்து நடைபெறும். அந்த வகையில் இந்த வருட தீமிதி திருவிழாவை முன்னிட்டு கடந்த வாரம் கொடியேற்றத்துடன் தொடங்கி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு உற்சவம் நடைபெற்று வந்தது. இந்த நிலையில் நேற்று விழாவின் முக்கிய நிகழ்வாக தீமிதி திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. மகா ஸ்ரீ மாரியம்மன், ஸ்ரீ மகா காளியம்மன், ஸ்ரீ காத்தவராயன் சுவாமிக்கு சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு வீதி உலா காட்சி நடைபெற்றது. ஒவ்வொரு வீட்டிலும் சுவாமிக்கு அர்ச்சனைகள் செய்து வழிபட்டனர். சுவாமிக்கு முன்னதாக கோலாட்டம், கரகாட்டம் ஆகியவை அடித்து நடனத்துடன் ஊர்வலமாக வந்தனர். கோவிலின் எதிரே தீக்குண்டம் மூட்டப்பட்டு அதில் முதலாவதாக ஆலய பூசாரி இறங்கியவுடன் தொடர்ந்து காத்தவராயன் சுவாமியை தூக்கிக் கொண்டு பக்தர்கள் தீ மிதித்தனர். பின்பு ஒன்றன் பின் ஒன்றாக பக்தர்கள் தீ மிதித்து தங்கள் நேர்த்திக்கடனை செலுத்தினர். இந்த திருவிழாவை காண்பதற்காக விஷ்ணுபுரம் கிராம மக்கள் மட்டுமல்லாது திருவாரூர் மாவட்டத்திலிருந்து ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
விழா குழுவின் சார்பாக கேட்டுக்கொள்ளப்படுகிறார்.
அனைத்து அறிவுறுத்தல்களும் பக்தகோடிகள் செவிசாய்க்க வேண்டும். ஒன்றன் பின் ஒருவராக.
நாமக்கல் மாவட்டம் பரமத்தி வேலூர்பேட்டை திருஞான சம்பந்தர் மடாலயத்தில் வைகாசி மாதம் 13ஆம் நாள் ஞாயிற்றுக்கிழமை காலை 9 மணி முதல் 10 மணி வரை தேவார பாராயணம் நடைபெற்றது. காலை 10 மணி முதல் 12 மணி வரை அந்தர் யோகம் ஸ்ரீமத் சுவாமி சச்சிதானந்தா அவர்கள் ஸ்ரீ ராமகிருஷ்ண தபோவனம் திருப்பராய்த்துறை அவர்கள் சிறப்பாக நடத்தி வைத்தனர். திருஞான சம்பந்தர் வரலாறு மதியம் 12 மணி முதல் 12:30 மணி வரை சுவாமி சின்மயானந்தா அவர்கள் வாசித்தார்கள். மதியம் 1 மணிக்கு மகேஸ்வர பூஜை அன்னதானம் சிறப்பாக நடைபெற்றது. விழாவில் கலந்து கொண்ட அனைவருக்கும் அருட்பிரசாதமும் அன்னதானமும் வழங்கப்பட்டது. விழா ஏற்பாட்டினை திருஞான சம்பந்தர் மடம் நிர்வாகி திரு சிவ ராமலிங்கம் சுவாமிகள், சிவனடியார்கள், ஓதுவா மூர்த்திகள் மற்றும் ஊர் பொதுமக்கள் சிறப்பாக செய்திருந்தனர்.
அருமறை சிறப்பின் மேலா பொற்பறை ஓமமாகும் திருச்சிற்று நன்று பொற்புடன் நடம் செய்கின்ற பூங்கடல் போற்றி போற்றி. பொற்புடன் நடம் செய்கின்ற பூங்கடல் போற்றி.
நாமக்கல் மாவட்டம் பரமத்தி வேலூர் வட்டம் பாண்டமங்கலத்தில் உள்ள மகா மாரியம்மன் ஆலயத்தில் வைகாசி மாத தேர் திருவிழா 12/5/2024 ஞாயிறு அன்று காப்பு கட்டி கம்பம் நட்டு துவங்கியது. தினமும் சிறப்பு பூஜைகள் நடைபெற்று வருகின்றன. மே 17, 18 பூச்சொரிதல் விழாவும், மே 19ஆம் தேதி இரவு மறு காப்புக்கட்டு கொடியேற்றமும் பூச்சொரிதல் விழாவும் நடைபெற்றன. மே 20ஆம் தேதி இரவு திருவிதி உலாவாக அலங்கரிக்கப்பட்ட உற்சவர் மகாமாரியம்மன் சிங்கவாகன புறப்பாடும் நடைபெற்றன. அப்போது கோவில் முன்பு நடப்பட்ட கம்பத்திற்கு அர்த்தநாரீஸ்வரர் அலங்காரம் நடைபெற்றது. மே 21 செவ்வாய் அன்று காமதேனு வாகன புறப்பாடும், மே 22 புதன் அன்று உற்சவர் மகாமாரியம்மன் புறப்பாடும், மே 23 வியாழனன்று சிங்க வாகன புறப்பாடும், வெள்ளியன்று அன்னப்பட்சி வாகன புறப்பாடும், சனிக்கிழமை காளை வாகன புறப்பாடும், மே 26 ஞாயிறு அன்று 14ஆம் நாள் விழாவாக நேற்று வடிசோறு மாவிளக்கும் இரவு குதிரை வாகன புறப்பாடும் மிக விமர்சையாக நடைபெற்றது. மே 27 திங்கள் மாலை 4:30 மணிக்கு திருத்தேர் திருவீதி உலா நிகழ்வும், மே 28 செவ்வாய் மாலை 4 மணிக்கு தீமிதி விழா, மாலை 6 மணிக்கு உற்சவர் மகாமாரியம்மன் திருவீதி உலாவும், மே 29 புதன்கிழமையன்று பொங்கல் மற்றும் மாவிளக்கு நிகழ்ச்சியும், மே 30 கிடா வெட்டு மாவிளக்கு நிகழ்ச்சியும், மே 31 மஞ்சள் நீராட்டு விழாவும் மகாமாரியம்மன் புறப்பாடு நிகழ்வும், ஜூன் 1ஆம் தேதி மஞ்சள் நீராட்டு விழாவும் சுவாமி புறப்பாடு விழாவுடன் என வைகாசி தேர் திருவிழா மிக விமர்சையாக நடைபெறவுள்ளன. விழாவிற்கான ஏற்பாடுகளை டாக்டர் VSS Somasekar, ஊர் காரியக்காரர், பாண்டமங்கலம் பேரூராட்சி தலைவர் மற்றும் எஸ் முருகானந்தம் ஊர் பண்ணைக்காரர் மிக சிறப்பாக செய்து வருகின்றனர்.
விருதுநகர் மாவட்டம் அருப்புக்கோட்டை சத்தியமூர்த்தி பஜார் பகுதியில் அருள்மிகு ஸ்ரீ தத்தான்குளம் விநாயகர் திருக்கோவில் ஆலயம் அமைந்துள்ளது. இத்திருக்கோவில் இந்து சமய அறநிலைத்துறை கட்டுப்பாட்டில் இயங்கி வருகிறது. திருக்கோவிலில் வைகாசி மாத சங்கடகர சதுர்த்தியை முன்னிட்டு அருள்மிகு ஸ்ரீ விநாயகர் பெருமானுக்கு எண்ணெய் காப்பு சாற்றி திருமஞ்சனம், அரிசி மாவு, மஞ்சள், பால், தயிர், பஞ்சாமிர்தம், தேன், இளநீர், விபூதி, சந்தனம், பன்னீர் உள்ளிட்ட 11 வகையான வாசனை திரவியங்களுடன் சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து விநாயகர் பெருமானுக்கு வெள்ளி கவசம் சாற்றி வண்ண வண்ண மலர்களால் அலங்காரம் செய்து அருகம்புல் மாலைகள், தேங்காய் மாலைகள் சாற்றி சிறப்பு அலங்காரம் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து விநாயகர் பெருமானுக்கு கொழுக்கட்டை, அவல், பொறி, பழங்கள் படையலிட்டு நெய்வேத்தியம் காண்பிக்கப்பட்டு பஞ்சமுக தீபாராதனையுடன் சிறப்பு பூஜை நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் அர்ச்சனைகள் செய்து சுவாமி தரிசனம் செய்தனர். பக்தர்கள் அனைவருக்கும் அபிஷேக பொருட்கள் மற்றும் கொழுக்கட்டை, அவல் பொறி பிரசாதமாக வழங்கினர்.
கணபதே மங்களப்பிரதாயகாய நமஹ. ஆவாகி தேவதாभ्यो நமஹ. ஓம் தாலுங்கான சுவாமினே நமஹ. பஞ்சமுக கற்பூர நீராஞ்சன தீப.
சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை நகரில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஸ்ரீ காளியம்மன் திருக்கோவிலில் அருள்பாலிக்கும் விநாயகர் பெருமானுக்கு சங்கடகர சதுர்த்தி திருநாளை முன்னிட்டு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றது. முன்னதாக மூலவர் விநாயகர் பெருமானுக்கு எண்ணெய் காப்பு சாற்றி பால், தயிர், பஞ்சாமிர்தம், தேன், இளநீர், சந்தனம், பன்னீர் உள்ளிட்ட பல வகையான நறுமண திரவியங்கள் கொண்டு சிறப்பு அபிஷேகங்கள் நடைபெற்றன. தொடர்ந்து அருகம்புல் மாலை கொண்டு சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டன. தொடர்ந்து விநாயகர் பெருமானுக்கு தீப தூப ஆராதனை காண்பித்து உதிரி புஷ்பங்களால் அர்ச்சனைகள் செய்தனர். பின்னர் தயிர் சாதம், மோதகம் நெய்வேத்தியம் செய்து மங்கள கற்பூர ஆராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு விநாயகர் பெருமானை வழிபட்டனர்.
சாதனம் ஸ்ரீ மகாகணாதிபதியான்மோ நமக. கற்பூர நீராஜனம் சமர்ப்பயாமி. வக்ரதுண்ட மகாகாய.
சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை நகரில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஸ்ரீ செல்வ விநாயகர் திருக்கோவிலில் வைகாசி மாத சங்கடகர சதுர்த்தியை முன்னிட்டு சிறப்பு அலங்கார ஆராதனைகள் நடைபெற்றது. முன்னதாக மூலவர் செல்வ விநாயகர் பெருமானுக்கு மாவு கரைசல், திருமஞ்சன பொடி, துளசி பொடி, வில்வ பொடி, பால், பன்னீர் மற்றும் கலசத்தில் உள்ள புனித நீரால் அபிஷேகம் செய்து வண்ணமலர் மாலைகள் கொண்டு சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டது. தொடர்ந்து அலங்கார தீபம், நாக தீபம், கும்ப தீபம், ஏகமுக தீபம் மற்றும் சோடச உபசாரங்கள் செய்து உதிரி பூக்களால் அர்ச்சனைகள் செய்யப்பட்டன. நிறைவாக மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு செல்வ விநாயகர் பெருமானை வழிபட்டனர்.
மகாகாயா சர்வா.